பசி ஏற்படும் பொழுது தேடலும் ஆர்வமும் இருந்தால் வெற்றி நிச்சயம். kovai Eachanari பகுதியில் உள்ள இரத்தினம் கல்லூரியில் நடைபெற்ற விழாவில் தன்னம்பிக்கை பேச்சாளரும் சின்னத்திரை நட்சத்திரமுமான ஈரோடு மகேஷ் மாணவ மாணவியர்கள் மத்தியில் பேச்சு. kovai Eachanari பகுதியில் உள்ள இரத்தினம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் அனுகிரகா என்னும் தலைப்பில் இளங்கலை முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான வரவேற்பு நிகழ்ச்சி இன்று கல்லூரி அரங்கில் நடைபெற்றது. இதில் இரத்தினம் கல்வி குழுமங்களின் தலைவர் மதன் செந்தில் தலைமை தாங்கினார். கல்லூரி வளாகத்தில் மாணவர்களின் விளையாட்டு திறமைகளை ஊக்குவிக்கும் விதமாக உயர்தரத்திலான விளையாட்டு மைதானங்கள் உள்ளது. அதேபோல மாணவர்கள் நவீன தொழில்நுட்பங்களுக்கு தகுந்தபடி தங்களது திறன்களை வளர்த்திக் கொள்ள வேண்டும். கல்லூரி வளாகத்தில் உள்ள வகுப்பறைகளை உயர்தரத்திலான நவீன அமைப்புகளுடன் விரைவில் மாற்றம் செய்ய உள்ளதாக தெரிவித்ததோடு மாணவர்களின் பணி நன்கு கற்றல் மட்டுமே, அதை சரியாக செய்ய வேண்டும் என்றார். இதனைத் தொடர்ந்து விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட நடிகரும் எழுத்தாளரும் தன்னம்பிக்கை பேச்சாளருமான ஈரோடு மகேஷ் மாணவர்கள் மத்தியில் பேசினார்.
நான் போகிற வழி எங்கும், நான் போகிற ஊர் எங்கும் துணைக்கு தன்னுடைய இதயத்தையும் அனுப்பி வைக்கிற என்னுடைய தாய் தந்தையின் பாதங்களை பணிந்து என்னுடைய பணியை துவங்குவதிலே இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக என்னை அழைத்த இந்த கல்வி குழுமத்தை சார்ந்த மரியாதைக்குரிய தாளாளர் திரு மதன் ஏ செந்தில் அவர்களுக்கும், டைரக்டர் திருமதி ஷீமா செந்தில் அவர்களுக்கும், இதயம் நிறைந்த அன்பு சகோதரர் சிஇஓ திரு மாணிக்கம் அவர்களுக்கும், வைஸ் பிரசிடென்ட் திரு நாகராஜன் சார் அவர்களுக்கும்.